என்னடி யமுனா, இன்னைக்கு ஏதோ டபுள் மடங்கு சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு. என்ன ஏதோ குரு அண்ணாவை பார்த்துட்டு வரியா என்ன? ஏண்டி இல்லை ஏன் காலையிலேயே ஆரம்பிச்சிட்டிங்களாடி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பா வந்திருக்காங்கடி, நேற்று ஈவினிங் தான் வந்தாங்க. அந்த சந்தோஷம்தான். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் டி யமுனா, உங்கள் அப்பா ஊர்லேருந்து வந்தால் மட்டும் உங்ககிட்ட ஏதோ ஸ்பெஷலாக ஒரு சந்தோஷம் இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த சந்தோஷம் மிஸ் ஆகிற மாதிரி இருக்கேடி, என்னடி? ம் இருக்காதாடி, எங்கள் அப்பா மட்டும்தானே என்கிட்ட உண்மையான பாசத்தை காட்டுறாங்க. என் வீட்டில் நடக்கிறதெல்லாம் உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் தாங்க மாட்டீங்கடி. அதான். ஏய் யமுனா, உன்கிட்ட தான் கேட்குறேன், என்ன ஸ்பெஷல் சந்தோஷத்துக்கு என்ன காரணம்னு? ஏண்டி, அப்பா ஊர்ல இருந்து வந்தா சந்தோஷம் டபுள் மடங்கா இருக்காதா என்ன? ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன், ரொம்ப நாளுங்கிறத விட ரொம்ப மாசங்கள் கழிச்சு பார்க்குறேன் அவரை. அப்படி இருக்கும்போது கூடுதல் சந்தோஷம் இருக்காதா என்ன? ம் எனக்கு அப்பவும் உங்க அப்பா போயிட்டா உங்ககிட்ட வேற எதுவும் மிஸ் ஆகுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுதுடி. ஆனா அது என்னன்னு என்னால் சரியா கெஸ் பண்ண முடியல. சரி, நீ சொல்றது கூட இருக்கலாம் போல இருக்கு. சரி விடு, பரவாயில்லடி, என் ஃப்ரெண்டுன்றதுனால நீ கரெக்டாகவே கண்டுபிடிக்கிற. ஆனா சரி விடு. ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சரி விடுங்க. ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் விட பேசிட்டு இருக்கோம். மேடம் என்ன ரொம்ப சைலண்டா ரொம்ப காமா இருக்காங்க, என்ன விஷயம்? அங்க கேளுடி என்னன்னு. அடடி ஆமா, ஏன் மேடம் என்ன ஆச்சு? அண்ணா உங்களை பார்க்க வரலையா? இல்லைன்னா அண்ணா கிட்ட நீங்க எதனா கேட்டு அண்ணா உங்ககிட்ட கொடுக்கலையா? ஏய் அதெல்லாம் எதுவும் இல்லடி, மைண்ட் அப்செட்டா இருக்கு, அதான் வேற ஒன்றும் இல்லை. ஏய் என்ன என்ன உனக்கு மைண்ட் அப்செட்டு? என்ன வீட்டில் எதுவும் ப்ராப்ளமா இல்லை அஜய் அண்ணா கிட்ட ப்ராப்ளமா? எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுவேல, சொல்லு. ம் ஆமாண்டி நிவி, எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தான். ஆனால் இது உன்னோட ப்ராப்ளம்னு சொன்னா நீ எப்படி தாங்குவ? அதனால தான் என்னால் சொல்ல முடியல நிவி, சாரிடி. ஏய் வெண்ணிலா, அவ உன்கிட்ட தாண்டி கேட்குறா, என்னன்னு சொல்லு. அஜய் கிட்டலாம் எந்த ப்ராப்ளமும் இல்லடி, வீட்டில் தான் அண்ணாக்கும் எனக்கும் சின்னதாக சண்டை, அதான் வேற ஒன்றும் இல்லை. ஏண்டி நாங்கெல்லாம் அண்ணா இல்லையேன்னு ஃபீல் பண்ணுறோம், நீ அண்ணனை வச்சுக்கிட்டு டெய்லியும் அந்த அண்ணன் கிட்ட சண்டை போடுற பாரு, உனக்கு அண்ணனா பிறந்ததுக்கு அவர் தாண்டி ஃபீல் பண்ணணும். ம் ஏண்டி சொல்ல மாட்டேன்? உனக்கு அண்ணன் ஒருத்தன் வந்திருந்தா அப்ப தெரியும். இப்போ உன் தங்கச்சி கிட்ட நீயே டெய்லி சண்டை போட்டுட்டு இருக்க, எனக்கு கூட தான் தங்கச்சி இல்லைன்னு எனக்கு ஒரு ஃபீலிங்கா இருக்கு. அது அவ ரொம்ப வாழ்த்தனை பண்றா, அதுவும் இல்லாம என் பொருளெல்லாம் தட்டி பறிச்சுக்கிறா, அதனால எனக்கு கோவம் வருது, அதனால எனக்கும் அவளுக்கும் சண்டை வருது. ம் இந்த மாதிரி ரீசன்ஸ் தான் எனக்கும் எங்க அண்ணனுக்கும் வரும். சரி, நம்ம தான் சண்டை போட்டுக்கிறோம் ரைட்டு. ஏண்டி யமுனா, நீ இது வரைக்கும் உன் சிஸ்டர் கிட்ட சண்டை போட்டதா இது வரைக்கும் என்கிட்ட சொன்னதே இல்லையேடி.
அவ என்ன என்ன அவ அக்கா மாதிரியா நடத்துறா? அவங்க வீட்டில் நான் ஒரு வேலைக்காரி, அவ்வளவுதான். அதனால எங்களுக்குள்ள எப்படி சண்டை வரும்? நான் எது வந்தாலும் நான் தானே அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அவ அடிச்சாலும் நான் வாங்கிப்பேன், அவ திட்டினாலும் வாங்கிப்பேன். ஏன் அவ காரி என் மூஞ்சில துப்புனாலும் நான் வாங்கி தான் ஆகணும். ஏன்னா நான் இப்போ அந்த இடத்துல தானே இருக்கேன். ம் ஆமாண்டி யமுனா, நானே கேட்கணும்னு நினைச்சேன். ஒரு நாள் கூட நீ உன் தங்கச்சி கிட்ட சண்டை போட்டதாவோ இல்லை உன் தங்கச்சி உன்கிட்ட சண்டை போட்டதாவோ எங்ககிட்ட சொன்னதே இல்லையேடி. அவ்வளோ ஒத்துமையா இருப்பீங்களா என்ன? ம் ஆமா ஆமா, நான் எது கேட்டாலும் என் தங்கச்சி எனக்காக விட்டு கொடுத்துருவா. அதனால எங்களுக்குள்ள சண்டையே வராது. நான் ரொம்ப பிடிவாதம், ஆனா அவ அப்படிலாம் கிடையாது. அவ எனக்காகவே வாழ்றா. அக்காக்கு எதனா அக்காவுக்கு தான் கொடுத்துருங்க அப்படின்னுவா. அந்த மாதிரி கேரக்டர் அவ. அப்படி இருக்கும்போது அவகிட்ட நம்ம என்ன சண்டை போட முடியும்? அதெல்லாம் ஒரு சண்டையும் வராதுல்ல. ம் சூப்பர் டி யமுனா, நீ கொடுத்து வச்சவ தான். எனக்கும் ஒரு வானரம் வந்து வாச்சிருக்கே. எப்ப பாரு சோறு சோறு சோறு, எதுக்கு எடுத்தாலும் சோறு. தின்ற தீனி கொடுத்தா போதும் வாங்கி வச்சுப்பா. இல்லைன்னு வச்சுக்க என்னை போட்டு கொடுத்து வேடிக்கை பாப்பா. ஏண்டி ஏண்டி திவிய திட்டுற? திவி மாதிரி ஒரு செல்ல தங்கச்சி கிடைக்க நீ தாண்டி கொடுத்து வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு அவளை போய் திட்டிட்டு இருக்க. ம் ஆமா ஆமா, ஒரு வகையில நான் கொடுத்து தான் வச்சிருக்கணும். அவ எனக்கு நிறைய இடத்துல நிறைய வாட்டி ஹெல்ப் பண்ணியிருக்கா. அதனால அவ உண்மையிலே எனக்கு செல்ல தங்கச்சி தான். அப்பப்ப எங்களுக்குள்ள சின்னதா செல்ல சண்டைகள் வரும். அதுக்கப்புறம் நாங்க ஒன்னாயிடுவோம். எனக்கு கூட இப்படிலாம் இருக்கணும்னு ஆசைதான். ஆனா அவ என் தங்கச்சியாவே என்கிட்ட நடந்துக்க மாட்டா. அவங்க அவங்க வந்து முதலாளி மாதிரியும் நான் அவங்க வீட்டு வேலைக்காரி மாதிரியும் தான் அவளும் நடந்துப்பா, எங்கள் சித்தியும் நடந்துப்பாங்க. அந்த வகையில நான் கொஞ்சம் அன்லக்கி தான். ஏய் யமுனா, யமுனா என்னடி என்ன ஆச்சு அவளுக்கு? ஏன் அப்பப்ப சடனா ஸ்டக் ஆயிடுறான்? ஏய் யமுனா, ம் ம் சொல்லுடி, என்ன என்னாச்சு? ம் அதை நான் தாண்டி கேட்கணும். ஏன் அப்பப்ப ஸ்டக் ஆயிடுறேன்? என்னடி எதுனா மைண்ட் வாய்ஸ் பேசிக்கிறியா என்ன? ம் ஆமா ஆமா, இன்னைக்கு கேன்டீன்ல என்ன லஞ்ச் வாங்கலாம்னு யோசிக்கிறேன். வெஜ் வாங்கலாமா நான்வெஜ் வாங்கலாமான்ட்டு. என்னடி எது வாங்கலாம்? என்னடி யமுனா, அப்பா வந்ததுனால கொஞ்சம் வசதி ஆயிட்டா என்ன? ம் அப்படியும் சொல்லலாம். எங்க அப்பா வந்திருக்காங்கல்ல, இப்ப நான் எது கேட்டாலும் கொடுத்துருவாங்க. அம்மா தான் கொஞ்சம் கண்டிஷனா இருப்பாங்க. ஏன்னா என் கையில கேஷ் கொடுத்தா நான் கண்ணு முன்னு தெரியாம செலவு பண்ணிடுவேன்ல, அதனால. ஆனா அப்பா அப்படி இல்லை, நீ எவ்வளோ வேணா செலவு பண்ணிக்கன்னு கொடுத்துருக்காங்க. அதனால இந்த ரெண்டு நாளும் எனக்கு பிடிச்சதை சாப்பிட போறேன். பிடிச்ச மாதிரி எப்படியெல்லாம் இருக்கணுமோ அப்படி இருக்க போறேன்டி. எப்படி இருக்கலாமா? ஏய் குழந்தையாவே மாறிட்டேடி நீனு அப்பா வந்ததுனால. எங்க அப்பா வந்தா மட்டும்தான் நான் குழந்தையாவே இருக்க முடியும். எங்க அப்பா போயிட்டா நான் வேலைக்காரியா இருக்கணும். அதனாலதான் இந்த ரெண்டு நாளை எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமா அனுபவிச்சுக்க முடியுமோ அவ்வளோ காலம் அனுபவிச்சுப்பேன்.
ம் சரிடி, அதெல்லாம் விடுங்க. எங்க மலர் எப்ப வருவா? இன்னும் மலர் ஆளே காணோம். ம் அவ வருவா, எப்ப வருவான்னு தெரியல. ஃபோன் பண்ணதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னா, மேபி கொஞ்சம் லேட்டாக தான் வருவான்னு நினைக்கிறேன். சரிடி, நம்ம கிளாஸ்க்கு போலாமா? ம் ஆமா, வாங்க போலாம். என்ன அஜய், என்ன நரேன் அண்ணா கிட்ட பேசுனீங்களா? நரேன் அண்ணா என்ன சொன்னாங்க?
ஹே ஏய் பொறுமையா இரு வெண்ணி. நான் எல்லாமே நரேன் கிட்ட பேசிட்டேன். நரேன் கிட்ட எதையுமே மறைக்காம ஒன்று விடாம எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நரேனும் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டான்.
நரேன் அண்ணா என்ன சொன்னாங்க?
நரேனுக்கு என் மேல எந்த கோவமும் இல்லை. அவன் என்ன தெரியுமா சொன்னான்? ஸ்ருதி வேற, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வேறடா, ஸ்ருதியாலலாம் நமக்குள்ள எந்த ப்ராப்ளமும் வராது, நான் வரவும் விட மாட்டேன்னு சொன்னான் வெண்ணி.
நான் சொன்னேன் இல்லைங்க, நரேன் அண்ணா கண்டிப்பா உங்ககிட்ட பிரச்சனைலாம் பண்ண மாட்டாங்கன்னு. அவங்க இப்படிதான் நினைப்பாங்கன்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி சொல்லிட்டாங்கங்க.
ம் ஆமா வெண்ணி, எனக்கும் தோணுச்சுதான். இருந்தாலும் ஸ்ருதி விஷயம் அப்படி இல்லைல்ல, அதால யாருக்கா இருந்தாலும் ஒரு கோவம் வரும்ல, அந்த கோவம் நரேனுக்கு வரும்னு நினைச்சேன். பரவாயில்ல, நரேன் அதை ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல தெரியுமா?
சரிங்க, இப்போ ஸ்ருதியோட விஷயம் நரேன் அண்ணா என்ன சொன்னாங்க?
ம் அவனே ஸ்ருதி கிட்ட வந்து நேரடியாக பேசுறேன்னு சொல்லியிருக்கான். நான் பேசினா ஸ்ருதி கேப்பா அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லை வெண்ணி. நரேனே வந்து பேசினாலும் அவளாம் மாற மாட்டா. ஏன்னா அவளாம் மாறாத கேஸ். ஏன்னா அவ ஒரு பிடிவாதம் பிடிச்சவ. பாப்போம், நரேன் வந்து பேசுறேன்னு சொல்லியிருக்கான்ல, பேசட்டும். இன்னைக்கு ஈவினிங் வரேன்னு சொல்லியிருக்கான். போய் தான் பேசிதான் ஆகணும் அவகிட்ட.
ம் நீங்க பக்கத்துலேயே இருங்கங்க, எந்த பிரச்சனையும் பெருசாகாம பார்த்துக்கோங்க, சரிங்களா? ம் அப்புறம் நிவிக்கு இதால எதுவும் பிரச்சனைலாம் வராதுல்ல?
ஏய் வெண்ணிலா, அவன் கண்டிப்பா நிவியை விடவே மாட்டான். நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அவன் நிவி மேல எந்த அளவுக்கு லவ் லவ்வோட இருக்காங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு அவன் நிவியை லைக் பண்ணிட்டு இருக்கான்.
ம் புரியுதுங்க. இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. என் நிவிக்கு எந்த ப்ராப்ளமும் பெருசாக வந்துடக்கூடாது, பெருசாக இல்லை ப்ராப்ளமே வந்துடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு எனக்கு நிவியை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு உங்கள் தங்கச்சி ஸ்ருதி பண்ணது தான் மைண்டில் ஓடிட்டே இருந்ததுங்க.
ஏ வெண்ணிலா, நீ நிவிக்கிட்ட எதுவும் சொல்லலைல்ல?
சே சே நான் நிவிக்கிட்ட எதுவும் சொல்லலை. நீங்கள் அவ்வளோ தூரம் சொல்லி அனுப்பியும் நான் அதை செஞ்சேனா தப்பு இல்லை, அதெல்லாம் நான் எதுவும் சொல்லலை. ஏன்னா நிறைய நன்னாவே போய் பேசினா தான் கரெக்டாக வரும், நம்மளாம் பேசினா சரி வராது.
ம் ஆமாம் வெண்ணிலா, அவங்க ரெண்டு பேரும் பேசி அவங்களுடைய லைஃப்பை பற்றி அவங்க தான் டிசைட் பண்ணிக்கணும். அதனால நம்மளாம் இதில் தலையிடக்கூடாது. என் தங்கச்சியை இனிமேல் நான் இதில் வர விடாமல் பார்த்துக்கணும். அது மட்டும்தான் இப்போதைக்கு என் வேலையே. நான் பார்த்துப்பேன்.
சரிங்க, நீங்களும் இதை போட்டு மைண்டில் போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. அதான் நிறைய நன்னாவும் உங்கள் கூட இருக்காங்க இல்லையா, அதனால நீங்களும் இதை மைண்டில் போட்டுட்டு டென்ஷன் ஆயிக்காதீங்க, சரியா?
ம் நானும் டென்ஷன் ஆகக்கூடாது தான் பார்க்குறேன் வெண்ணி. டென்ஷன் ஆகாமல் இருக்க முடியல. ஆனாலும் நான் டென்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு வழி கூட இருக்கு.
என்னங்க என்னன்னு சொல்லுங்க, நம்ம அந்த வழியை ஃபாலோ பண்ணுவோம், அப்போ உங்களுக்கு டென்ஷன் குறையும்ல.
ம் கண்டிப்பா நீ கோஆப்ரேட் பண்ணா எனக்கு டென்ஷன் கண்டிப்பா குறைஞ்சிரும் பார்த்துக்க.
அஜய், உங்களுக்கு ஆனாலும் கொழுப்பு தான். இந்த ரணகலத்துலயும் ஒரு கிளுகிளுப்பு கேக்குது பாருங்க.
ஆமா வெண்ணி, உன்கிட்ட நல்லா பேசிய ரெண்டு நாள் ஆச்சுடி. அதனாலதான் இப்பவாது கொஞ்சம் என் மைண்டை மாத்திக்கிட்டு நானும் நல்லா பேசணும்ல. நீயும் பாவம் எனக்காக எவ்வளோ டென்ஷனோட இருந்திருப்ப. சாரிடி.
அப்படிலாம் இல்லை அஜய், உங்களுக்கு எதுனா ஒன்றுனா நான் தானே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். அப்படி இல்லாமல் இருந்தேன்னா நான் எதுக்கு சொல்லுங்க?
நீ எனக்கு எப்பவும் சப்போர்ட்டிவா தாண்டி இருப்ப. அது எனக்கு இந்த ரெண்டு நாள்ல புரிஞ்சிருச்சு. லவ் you D Venni.
ஆ சரி சரி, இது பப்ளிக் பிளேஸ், கொஞ்சம் நகர்ந்து நில்லுங்க. போங்க, யாராவது பார்க்க போகிறாங்க.
அடாடா, நம்ம வெண்ணியா இது? வெக்கெல்லாம் படுறீங்க. நீங்க அன்னைக்கு ஒன்று கொடுத்தீங்களே, அதுவும் பப்ளிக் பிளேஸ் தானே மேடம். அப்புறம் என்ன, இப்போவும் ஒன்று கொடுத்தா நல்லா இருக்கும், பார்த்துக்கோங்க.
அஜய், அது நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணுவீங்க பண்ணுவீங்கன்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். நீங்கள் பண்ணுற மாதிரி தெரியல, எனக்கு பொறுமை இல்லை, அதனால தான் அப்படி பண்ணி பண்ணேன். போங்க.
அப்போ இப்போ எதுனா ப்ளீஸ் ப்ளீஸ் வெண்ணி, என் செல்லம் இல்லடி, ப்ளீஸ் டி.
ஆ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கம்முன்னு வாயை மூடிட்டு கிளம்புங்க. போய் உங்கள் தங்கச்சி ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டு வாங்க. அப்புறமா நீங்கள் எது கேட்டாலும் தரேன். போங்க போங்க.
ப்ளீஸ் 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 வெண்ணி, ரொம்ப டென்ஷனாக இருக்கிறேன்டி. அந்த டென்ஷனை குறைக்கணும்னா உன் கை உன் வாயில தாண்டி இருக்கு. ப்ளீஸ் டி, நல்ல பொண்ணு இல்லை. ம் நான் கண்ணு முடிக்கிறேன், டக்குன்னு கொடுத்துட்டு பார்க்கலாம்.
ஜெய், உங்களை நீங்கள் எங்கேருந்து நகர்ற மாதிரி தெரியல உங்களுக்கு. இருங்க. போதுமாடா என் செல்ல புருஷன்.
சொல்ல நான் மெல்ல மாறினேன், நன்றியை வாய்விட்டு கூறினேன். பேரழகும் சின்ன பேரழகும் உன்னை சேராதா உடல் மாறாதா? மானழகும் கெண்டை மீனழகும் கண்கள் காட்டாதா இசை கூட்டாதா?
என்ன நரேன், எதுவும் பேசாம அமைதியா இருக்கீங்க?
ம் ஒன்றும் இல்லை நிவி, சொல்லு.
என்ன ஆச்சு நரேன் உங்களுக்கு? உங்களை நானாவே பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறேன். என்னத்துக்கு எதனா என்ன சொல்லுவீங்களே, எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கீங்க.
ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாக இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
மைண்ட் அப்செட்டா? என்ன நரேன், என்ன ஆச்சு? எதனா ப்ராப்ளமா என்ன? வீட்லயா இல்லைன்னா காலேஜில் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டயா? என்னங்க என்னன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிவி. சரி, நீ அதெல்லாம் விடு, நீயே என்னை பார்க்கணுன்னு வந்திருக்க, சொல்லு என்னென்னு.
நரேன், நீங்க என்னன்னு சொல்லுங்க. உங்க பிரச்சனை என்ன, என்னதான் ப்ராப்ளம் எனக்கு சொல்லுங்க.
நிவிமா, வீட்டில் தாம்மா எனக்கு ப்ராப்ளம், வேற எதுவும் இல்லை. காலேஜ்லேயோ ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டயோ யார்கிட்டயும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வீட்டில் கொஞ்சம் அம்மா கிட்ட லைட்டாக சண்டை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
என்ன நரேன், எதுக்கு அம்மா கிட்ட எல்லாம் நீங்க போய் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அம்மா எதனா சொன்னா நீங்க சரின்னு கேட்டுக்கோங்க. அப்புறம் ஏன் அவங்க கிட்ட போய் சண்டைலாம் போடுறீங்க?
ம் சரி, இனிமே கேட்டுக்கிறேன் சரியா? நான் தான் தப்பு, சாரி. இந்த சாரியை அம்மா கிட்டேயும் கேட்டுடுறேன் சரியா?
என்ன நரேன், கிண்டல் பண்றீங்களா? உங்களுக்கு போய் அட்வைஸ் பண்ண பாருங்க, என்ன உதைக்கணும். போங்க.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, வீட்டு ப்ராப்ளம் தானே, அதெல்லாம் நான் சால்வ் பண்ணிப்பேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீடு பார்த்துக்கலாம்.
நரேன், நீங்க என்கிட்ட நல்லாவே போய் சொல்றீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது நரேன்.
நிவி, என்ன என்ன சொல்ற?
ஆமா நரேன், நீங்க நல்லாவே பொய் சொல்றீங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. நீங்க அம்மா கிட்டலாம் சண்டை போடுற ஆளே கிடையாது. அப்படி இருக்கும்போது அம்மா கிட்ட சண்டைன்னு சொல்றீங்க பாருங்க, அதுவே பெரிய பொய். அப்புறம் இன்னமும் உங்க மைண்டு மாறவே இல்லை. நீங்க ஒரு மாதிரி உருன்னு தான் இருக்கீங்க. அதனால கண்டிப்பா உங்களுக்கு அம்மாக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. இது அதையும் தாண்டி வேற ஏதோ பெரிய பிரச்சனை. சரி, நீங்க என்கிட்ட இப்போதைக்கு சொல்ல வேணாம்னு நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல நரேன்.
நிவிமா, உனக்கு எப்படிடி?
என்ன நரேன், என் நரேன் பத்தி எனக்கு தெரியாது. அவங்க எப்ப எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு புரியாது. நீங்க இப்ப இப்படி இருக்கீங்கனாலே ஏதோ எல்லாத்தையும் தாண்டி பெரிய பிரச்சனைன்னு மட்டும் எனக்கு தெரியுது. நீங்க இப்போதைக்கு என்கிட்ட சொல்லக்கூடாதுங்கிறதையும் நீங்க உங்க மனசுல ஆழமா வச்சிருக்கீங்கன்னு தெரியுது. சரி பரவாயில்ல நரேன், நீங்க எப்ப சொல்லணும்னு விருப்பப்படுறீங்களோ அப்ப சொல்லுங்க. அது வரைக்கும் நான் உங்களை கம்பல் பண்ண மாட்டேன், ஓகேவா?
நிவி, ரொம்ப thanks D. நான் எப்படி உன்கிட்ட இதை பேச போறேன்னு எனக்கு தெரியாம இருந்தேன். ஆனா கண்டிப்பா சொல்லுவேன் நிவி. ஆனா இப்போ இல்லை, ஏன்னா நீயே புரிஞ்சுக்கிட்டல, என்னால் இப்போ சொல்லக்கூடிய சுச்சுவேஷன் இல்லைங்கிறத நீயே புரிஞ்சுக்கிட்ட. ஆனா சொல்லுவேம்மா, இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு கண்டிப்பா நான் உன்கிட்ட வந்து சொல்லுவேன். சரியா நிவி?
நரேன், நீங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் கண்டிப்பா அதை நீங்க சீக்கிரத்துல சால்வ் பண்ணிடுவீங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க சால்வ் பண்ணிட்டு என்கிட்ட வந்து சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? அது வரைக்கும் உங்க நிவி அமைதியா இருப்பா, சரியா?
ம் கண்டிப்பா நிவி, சீக்கிரமாவே சால்வ் பண்ணிடுவேண்டி.
ஓகே நரேன், இப்போ நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க. ஏன்னா நீங்க ஆல்ரெடி மைண்ட் அப்செட்ல இருக்கீங்க. இது தெரியாம தான் நான் பார்க்கணும்னு சொல்லி கூப்பிட்டுட்டேன். சாரி நரேன், நீங்க வீட்டுக்கு போங்க, நானும் கிளம்புறேன், எனக்கும் டைம் ஆகுது.
ம் சரிடி. நிவி, உனக்கு என் மேலே எந்த கோவமும் இல்லையே? கோவமும் வருத்தமும் இல்லைல்ல?
நரேன், என்னங்க என்ன இப்படிலாம் கேட்குறீங்க? நான் தான் உங்க சுச்சுவேஷன் என்னன்னு புரிஞ்சுக்கிறேன்ல. அதெல்லாம் எனக்கு எந்த கோவமும் இல்லை, எந்த வருத்தமும் இல்லை, சரிங்களா? எனக்கு தான் இப்போ கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, நீங்க இப்படி மைண்டோட இருக்கிறது தெரியாம நான் உங்களை இவ்வளோ தூரம் வர வச்சுட்டேனேன்ட்டு. சரி சாரி நரேன், அதுக்காக நீங்க போங்க, வீட்டுக்கு போய் ஃபர்ஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணுங்க. நானும் கிளம்புறேன், சரியா?
இல்லடி நிவி, நான் தாண்டி உன்கிட்ட சாரி கேட்கணும். நீ என்னை பார்க்கணுன்னு எவ்வளோ ஆசையாக வந்திருப்ப. நான் இப்படி உன்கிட்ட பேசாமல் இருக்கிறது உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. சாரிம்மா, சாரி நிவி.
ம் அது சரி நரேன், இப்படியே ரெண்டு பேரை மாத்தி மாத்தி சாரி கேட்டுனே இருக்கலாம், சரிங்களா? இன்னைக்கு நாள் இங்கேயே போயிடும். என்ன நரேன், நான் தான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னேன்ல. நானும் சாரி கேட்கல, நீங்களும் சாரி கேட்காதீங்க, ஓகேவா?
ம் சரி நிவி, சரி வா, நம்ம கிளம்பலாம். நான் உன்னை பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் ட்ராப் பண்ணுறேன், ஓகேவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நரேன், நீங்க கிளம்புங்க, நான் போயிடுவேன், ஓகேவா? நான் வீட்டுக்கு போயிட்டு கால் பண்றேன். பை.
இரு மச்சான், நான் ஸ்ருதியை கூப்பிட்றேன், நம்ம இன்னைக்கு பேசிடலாம். ம் கூப்பிடு அஜய், நம்ம இன்னைக்கு பேசியே ஆகணும்.